புதிதாக அமல்படுத்தியுள்ள மூன்று குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து திமுக தொடர்ந்த வழக்கில் நான்கு வாரங்களில் பதிலளிக்க மத்திய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்திய தண்டனைச் சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிகள் சட்டம் ஆகியவற்றுக்கு மாற்றாக பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதிநியம் என்ற பெயர்களில் மூன்று புதிய சட்டங்களை ஜூலை ஒன்றாம் தேதி முதல் மத்திய அரசு நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளது. இதை எதிர்த்து தமிழகத்தில் வழக்கறிஞர்கள் அமைப்புகள் பலவும் போராட்டம் நடத்தி வருகின்றன. இந்நிலையில் மூன்று சட்டங்களையும் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு விரோதமானது என அறிவித்து ரத்து செய்யக்கோரி திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். அதில் மத்திய அரசானது மாநில அரசுகளின் ஆலோசனைகளை பெறாமல் அவசர கதியில் சில பிரிவுகளை மாற்றம் செய்து சட்டங்களை சமஸ்கிருதமயமாக்கியுள்ளது. இது பலருக்கும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளதாக மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாரதிய நியாய சன்ஹிதா சட்டத்தில் அரசு கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது குற்றமாக்கப்பட்டுள்ளது. ஆயுள் தண்டனை என்பது வாழ்நாள் முழுவதும் என கூறியுள்ளதன் மூலம் தண்டனை குறைப்பு வழங்கும் குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநரின் அதிகாரங்கள் பறிக்கப்பட்டுள்ளதாக மனுவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த மனு நீதிபதிகள் எஸ் எஸ் சுந்தர், செந்தில்குமார் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது திமுக மூத்த வழக்கறிஞர் என் ஆர் இளங்கோ ஆஜராகி வாதிட்டார். அரசியல் அமைப்பு சட்டப்படி ஆங்கிலத்தில் மட்டுமே சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் சமஸ்கிருதத்தில் சட்டங்களை நிறைவேற்றியது அரசியல் சட்டத்திற்கு விரோதமானது என வாதிட்டார். இது தொடர்பாக பதில் மனு தாக்கல் செய்ய மத்திய அரசின் கூடுதல் solicitor general A R L Sundaresan கால அவகாசம் கோரினார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள சட்டங்கள் மக்களை குழப்பத்தில் ஆழ்த்தும் வகையில் உள்ளதாகவும் சட்ட ஆணையத்தை ஆலோசித்திருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டனர். இது தொடர்பாக நான்கு வாரங்களில் பதிலளிக்க மத்திய அரசுக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் ஏற்கனவே நிலுவையில் உள்ள வழக்குகளுடன் இந்த வழக்கையும் பட்டியலிட உத்தரவிட்டனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.